நம்ம இன்னைக்கும் ஹிந்தி தெரியாது போடா அப்படின்னு டிஷர்ட் போடுவோம். நம்ம அரசியலையும் ஹிந்தி எதிர்ப்பு இது பண்ணிட்டு இருக்கோம். நீங்க படிச்சு
சார், என்ன மாதிரி ஆள்கிட்ட கேட்டு என்ன ஆக போகுது உங்களுக்கு? எதுக்கு இப்போ இந்த கேள்வி கேட்குறீங்க?
ஆபீஸ் போறதுக்கு டைம் ஆயி போச்சு, நீங்க வேற ஆள்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்க.
விஜய் சேதுபதி கெட்டினாயக்கும் நடிச்சிருக்கிற மேரி கிறிஸ்துமஸ் அப்படிங்கிற படம் வந்து ரிலீஸ் ஆக போகுதுங்க. அந்த படம் பார்த்தீங்கன்னா தமிழ், தெலுங்கு, ஹிந்தின்னு பல மொழியில வெளியாகுது. அந்த படத்தோட தமிழ்நாட்டு ப்ரொமோஷனுக்காக படக்குழு தமிழ்நாட்டுக்கு வந்திருக்கிறாங்க. அப்ப நடிகர் விஜய் சேதுபதி கேள்வி கேட்ட ஒரு பத்திரிகையாளர், பாருங்க நீங்க இந்தி படத்துல நடிக்கிறீங்க, ஆனா தமிழ்நாடு பாத்தீங்கன்னா கடந்த 70-80 வருஷமாவே இந்திக்கு எதிரான மாநிலமா இருக்குது, இந்தி தெரியாது போடாலாம் டிஷர்ட் போட்டுட்டு இருக்காங்களே, நீங்க இந்தி படத்துல நடிக்கிறீங்க, அப்ப இங்க ஹிந்தி கத்துக்கலாமா வேணாமா அப்படின்னு ஒரு குதர்க்கமான கேள்வி கேட்டிருக்காரு. அதுக்கு விஜய் சேதுபதி, எங்க நான் அந்த படத்தோட ப்ரொமோஷன் நிகழ்ச்சி வந்திருக்கேன், இப்ப எதுக்கு இந்த தேவையில்லாம இந்த கேள்வி கேட்கறீங்க, எதுக்கு இந்த கேள்வி அப்படின்னு அந்த பத்திரிகையில செம்மலாக் பண்ணாரு. சரி நிப்பாட்டி இருக்கலாம், அதையும் மீறி அதாவது ஏன் தமிழ்நாடு இந்திக்கு எதிராக இருக்குது அப்படிங்கிற பத்தி ஒரு சிறப்பான தரமான பதிலடி கொடுத்துருப்பாருங்க. அந்த பதிலடி நீங்களே கேட்டு வாங்க.
முதல்ல ஹிந்தி படிக்க வேணாம் நம்ம சொல்லவே இல்லை சார், திணிக்க வேணாம் தான் சொன்னோம். ரெண்டு வித்தியாசம் இருக்குது sir.
Both are not same.
அதாவது பாருங்க, தமிழ்நாடு அப்படிங்கிறது இந்திக்கு எதிரான மாநிலம் கிடையாது. இங்க யாராலும் இந்தி படிக்கலாம், இப்பவும் படிச்சுதான் இருக்கிறாங்க. இந்தி திணிக்கிறதாங்க எதிரான மாநிலம். அதாவது நான் கட்டாயம் இந்தி படிக்கணும்னு சொல்றது எதிரான மாநிலமா இருக்கிறதும் இந்திக்கு எதிரான மாநிலம் கிடையாது அப்படின்னு அந்த பத்திரிகையில சிறப்பான பதிலடி கொடுத்துருக்காருங்க. இதை பார்த்ததும் நேற்று நைட்ல இருந்து கதறிக்கிட்டே இருக்கிற நம்ம சங்கிங்க தாங்க இன்னைக்கு என்ன
கங்கி மங்கி அடங்கோ.
இந்தி மொழிக்கு எதிரான மாநிலம் கிடையாதுங்க தமிழ்நாடு, இந்தி திணிப்புக்கு தாங்க எதிரான மாநிலம். அதாவது இந்தி திணிப்பு பத்தி முழுசா தெரிஞ்சுக்கணும்னா இங்க அமைச்சர் PTR வந்து ஒரு அருமையான விளக்கம் கொடுத்திருப்பாரு. அந்த விளக்கத்தை நீங்களே கேட்டு வாங்க அப்படின்னு உதாரணம்லாம் சொல்லி விளக்கியிருந்தாருங்க விஜய் சேதுபதி.
அதுக்கான விளக்கம் நம்ம PTR sir இடத்துல கொடுத்துருப்பாரு பாருங்க, தெளிவாக இருக்கும் உங்களுக்கு நினைக்கிறேன்.
அப்படி PTR அப்படி என்னதான் பேசியிருந்தாருன்னு தேடியே பார்த்தா அந்த வீடியோ தான் நேற்று நைட்ல சோசியல் மீடியால பயங்கர வைரலா போயிட்டு இருக்கு. அது பாருங்க, சசி தரூர் PTR ஒரு விவாத நிகழ்ச்சி நடக்குது. அப்ப சசி தரூர் கேள்வி கேட்கிறாரு. என்ன கேட்கிறாரு? எதுக்காக இந்தியை கத்துக்கலாம்ல, பல்வேறு மாநிலம் இந்தியை கத்துக்குது, தமிழ்நாடு மட்டும் கத்துக்காம என்ன காரணம் அப்படின்னு கேட்க PTR ரொம்ப சிறப்பா தரமா பதிலடி கொடுத்துருப்பாருங்க. அதாவது பாருங்க, நாங்க தமிழ்நாட்டுல இருக்கிறோம், எங்களுடைய தாய்மொழியை நாங்க கத்துக்கிறோம். எதுக்கு? எங்க தாய்நாட்டுக்குள்ள, அதாவது தமிழ்நாட்டுக்குள்ள நாங்க உரையாடுறதுக்கு எங்க தாய்மொழி அவசியமா இருக்குது. அடுத்து உலகம் முழுக்க பயணிக்கிற தமிழர்கள் உலகம் முழுக்க பயணிக்கும் போது உலக மக்களோட உரையாடுவதற்கு எங்களை ஆங்கிலம் தேவையா இருக்கு, நாங்க ஆங்கிலம் கத்துக்கிறோம். எதுக்கு தேவையில்லை நாங்க ஹிந்தி கத்துக்கணும் அப்படின்னு கேள்வி எழுப்புறாரு. அது மட்டும் இல்லாம இந்தி உள்ள வந்த பல மாநிலங்கள்லையும் அங்க இருக்கிற மாநில மொழியும் ஆங்கிலத்தை இரண்டாம் பட்சமா மாத்திருச்சுங்க. அங்க இந்திங்கிறது முதன்மையான மொழியா மாறிடுச்சு. அதுக்கு எதிராக தான் நாங்க இருக்கிறோம். நினைச்சு பாருங்க, அது வட மாநிலங்கள்ல குறிப்பா இந்தி மாநிலங்கள்னு சொல்லக்கூடிய ராஜஸ்தான், ஊபி, மாப்பி, பீகார்ல கூட பாத்தீங்கன்னா இந்தி கத்துக்கிறாங்க. அங்க வெறும் ஒரு மொழி குழுக்க தான் இருக்கு. எப்படி இந்தி மட்டும் கத்துக்கிட்டா போதும். அவங்க ஆங்கிலம் கூட ரெண்டாம் பட்ச மொழியா வச்சிருக்கிறாங்க, அதை கத்துக்கூட மாட்டேங்கிறாங்க. ஆனா நாங்க என்ன பண்றோம்? தமிழ் கத்துக்கிறோம், ஆங்கிலம் கத்துக்கிறோம். அதாவது ஆங்கிலம் தெரியாதவர்களோட பேசுவதற்கு ஹிந்தி கத்துக்கிறோம். அப்ப நான் கட்டாயம் 3 மொழி கத்துக்கிறோம். ஆனா நார்த்ல இந்தி மொழியில இருக்கிறவங்க ஒரு மொழி மட்டும் தான் கத்துக்கிறாங்க. இது எவ்வளவு பெரிய பாரபட்சம் கிடையாதா? அதாவது ஆங்கிலம் கற்றுக்கொள்ள முடியாதவர்களோடு உரையாடுவதற்கு நாங்க ஹிந்தி கத்துக்கணுமா? இது பாரபட்சம் இல்லைங்க, அதனால எதிராக இருக்கும் அப்படின்னு பேசுறாரு. அது மட்டும் இல்லாம அதாவது இப்ப ஹிந்தி பெல்ட் நம்ம சொல்றோம், ஆனா முன்னாடி இது ஹிந்தி பெல்ட்டா கிடையாது. அதாவது இந்தியாவுல பல்வேறு மாநிலங்களும் மொழி வாரியா பிரிக்கப்படுதுங்க. தமிழ் மொழியை வச்சு தமிழ்நாடு பிரிக்கப்படுது, மலையாளத்தை வச்சு கேரளா பிரிக்கப்படுது. அப்படிதான் பல்வேறு மாநிலங்களும் பிரிக்கப்பட்டு வருது. அப்படி நினைச்சு பாருங்க. அப்ப ராஜஸ்தான் ராஜஸ்தானி மொழியால பிரிக்கப்படுது, பீகார் பீகாரி மொழியால பிரிக்கப்படுது, ஊப்பியும் அப்பயும் அந்த மாநில மொழிகளால தாங்க பிரிக்கப்படுது. ஆனா இப்ப பாருங்க, அந்த மாநில மொழிகள் யாராவது பேசுறாங்களா? ராஜஸ்தான்ல ராஜஸ்தானி பேசுறவங்களே கிடையாது, பீகார்ல பீகாரி பேசுறவங்களே கிடையாது. அந்த மொழியை பூரா தின்று சிரிச்சுதாங்க இப்ப ஹிந்திங்கிறது முதன்மையான மொழியா மாறிடுச்சு. அந்த மாநில மொழிகளுக்கு ரெண்டாம் பட்ச அந்தஸ்து கூட கிடையாது, அப்படி மாறி கிடக்குது. அந்த மாதிரி நிலைமை எங்களை மாதிரி மாநிலங்களுக்கு வந்துடக்கூடாதுங்கிறனாலதான் தமிழ்நாடு குறி வைத்துக்கிட்டு இருக்கு இந்திய. மற்றபடி எங்களுக்கு ஹிந்திக்கு எதிரான எந்த வித வெறுப்பும் கிடையாது. அதாவது இப்பவும் தமிழ்நாட்டுல ஹிந்தி கத்துக்கிறாங்கன்னா ஹிந்தி கத்துக்கணும், அவரோட தனிப்பட்ட விருப்பம். ஆனா நாங்க கட்டாயம் வந்து சொல்லிக் கொடுக்கணும்பா அப்படின்னு சொல்லிட்டு நான் எதிராக நிக்கிறோம். அதாவது எங்களுக்கு தமிழ் போதும், உலகத்தோட உரையாட ஆங்கிலம் போதுமே தரும், ஹிந்தி ஒரு தேவையே கிடையாது அப்படிங்கிறத அந்த பேட்டியில ரொம்ப அருமையா விளக்கியிருப்பாரு. அதான் விஜய் சேதுபதி அடிக்கோடிட்டு காட்டுறாரு. அதாவது PTR ரொம்ப சிறப்பா பேசியிருக்காருங்க, அதை போய் கேளுங்க அப்படின்னு. இப்போ வரைக்கும் பாத்தீங்கன்னா தமிழ்நாடு இந்திக்கு எதிராக தான் இருக்குது. எதுக்கு? இந்தி திணிப்புக்கு எதிராக இருக்குது.
வெள்ளி எட்டலன்னா மாமா மாதிரி ஆளை கூப்பிட வேண்டியதானே? என்ன புள்ள நீ?
ஐயோ, பெல்ல அடிச்சிட்டீங்களா? வாங்க ஓடிடுவோம்.
ஓடி.
அரண்செய் நண்பர்களுக்கு வணக்கம். அரண்செய் ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே QR கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.